நம்ம இப்போ பேச போகிறது RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்ட் அப்படிங்கிற ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். RBIங்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம கவர்மெண்ட்டோட ஆர் இப்படி வச்சுக்கலாம், நம்ம இந்தியாவோட சென்ட்ரல் பேங்க். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் பேங்கர்ஸ் டு பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்கர்ஸ் டு பேங்க்னா பேங்க்குக்கெல்லாம் ரெகுலேட்டர் அவர் தான். ஸோ அப்போ RBIங்கிறது கவர்மெண்ட்டு தான். ஸோ அப்போ இந்த பாண்டை இஷ்யூ பண்ணுறது யார்? Reserve bank of India. அப்போ கேரண்டி யார் கொடுக்குறா? கவர்மெண்ட் கேரண்டி இருக்குது. ஸோ அப்போ சேஃபாக? Answer is safe. இந்த RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணினா நான் போட்ட பணத்துக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கேரண்டி கொடுக்குது. ஸோ அதனால் பணம் பத்திரமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எதில் இன்வெஸ்ட் பண்ணினாலும் போட்ட பணம் திரும்பி வருமா அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கிற முதல் கேள்வியாக இருக்குது. போட்ட பணமே வரலன்னா 15% ரிட்டர்ன் வந்தால் என்ன, 20% ரிட்டர்ன் வந்தால் என்ன? ஸோ அதனால் RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணினா கவர்மெண்ட் கேரண்டி இருக்கிறதுனால நமக்கு போட்ட பணம் சேஃப். ரெண்டாவது வந்து இந்த ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னா என்னப்பா அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வேரியபிளாக இருக்கும். அதாவது வேரியபிள்னால் என்ன? சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சார் இப்போ கரண்ட்டாக என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் சார்? 8.05% கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பாண்டு வருஷம் வருஷம் எனக்கு அவ்வளோ கொடுப்பாங்களா? அதுதான் இல்லை. ஏன்? ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுனா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுன்னா நம்ம பாண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக போயிடும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அப்போ 8.05 வராதா? அதுக்கு மேலேயும் வரலாம், அதுக்கு கீழேயும் போகலாம். அதுதான் ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டு. இந்த ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுனா என்ன? மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போச்சுன்னா இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மேலே போகும். இந்த மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட்னா என்ன சார்? அதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் வந்து ஒரு retail investor, layman point of view, நான் இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த ஃப்ளோட்டிங் ரேட் பாண்ட் எதோட லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், போஸ்ட் ஆஃபீஸில் இஷ்யூ பண்ணுவாங்க நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட். அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து 7.7% அதுக்கு இருக்குது. அதோட ஒரு 0.35% கூட ஆட் பண்ணி உங்களுக்கு 8.05%ஆக RBI கொடுக்குது.
ஸோ அப்போ என்னோடய இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்போ கீழே போகும்? நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கீழே போச்சுன்னா இந்த RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டோட இன்ட்ரெஸ்ட்டும் கீழே போயிடும். என்னோடய இன்ட்ரெஸ்ட் ரேட் நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்டுக்கு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டோட இன்ட்ரெஸ்ட்டும் மேலே போகும். ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுனா இன்ட்ரெஸ்ட் ரேட் சேமாக இருக்காது, மேலே கீழே போகும். எதை பேஸ் பண்ணி போகும்? என்எஸ்சி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறிச்சுன்னா இந்த RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மாறி போயிடும். சார், இது எத்தனை வருஷத்துக்கு போட்டிருக்கோம்? 7 வருஷத்துக்கு போட்டிருக்கோம். 7 வருஷம் லாக்இன், எடுக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் எப்போ சார் கொடுப்பாங்க? ஆஃப் இயர்லி பேசிஸில் கொடுப்பாங்க. Semi annual, every 6 months interest வந்துடும் நமக்கு. நம்ம போட்ட பணத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வரும். முன்னாடிலாம் RBI டேக்ஸ் ஃப்ரீ பாண்டுன்னு இருந்தது. இப்போ இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ பாண்டு கிடையாது. டேக்ஸ் கட்டி ஆகணும். வர்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி ஆகணும். எவ்வளோ சார் டேக்ஸ் கட்டுறது அப்படின்னா, உங்களுடைய டேக்ஸ் ஸ்லாப் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதாவது உங்களுடைய டேக்ஸ் ஸ்லாப்னா உங்களுக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி 5 லட்சம்னா இவ்வளோ பர்சன்டேஜ் டேக்ஸு, 10 லட்சம்னா இவ்வளோ பர்சன்டேஜ் டேக்ஸுன்னு கவர்மெண்ட்டு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இந்த இன்கம்மை, இன்ட்ரெஸ்ட் இன்கம்மை நீங்கள் மற்ற சேல்ரி இன்கமோடு ஆட் பண்ணி அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும். ஸோ இது வந்து டேக்ஸபிள் பாண்டு தான். இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸபிள். 7 வருஷம் கழிச்சு இதை கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம பிரேக் பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு நார்ம்ஸ் வச்சுருக்காங்க. சீனியர் சிட்டிசனாக இருந்ததுன்னா ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் 7 வருஷம் லாக்இன் இருக்குது. இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது? ஃபிக்ஸட் டெபாசிட் 7.5% இல்லை 7.25%, 6.75% அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட் 6.5%, 6.75% தான் இருக்குது. நமக்கு அதோட ஒரு 1.25% இது கூட இருக்குது இல்லையா? ஸோ பேங்க்கில் என்ன சேஃப்டி இருக்கோ அதே மாதிரி RBI யில் சேஃப்டி இருக்குது. ஆஃப் இயர்லி இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அது வந்து நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டு தான். கவர்மெண்ட் பேக்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நமக்கு RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். யாருக்கெல்லாம் இது வரும் அப்படின்னா, கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர், எனக்கு ஈக்விட்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் சார், மார்க்கெட்டில் போட்டோன்னா என்ன ஆகும்னே நமக்கு தெரியல, அந்த மாதிரி யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாத்திரம் இல்லை, அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட் போனால் 6.5 6.75 தான் கிடைக்கும் சார், கொஞ்சம் 1% கூட இருந்தால் பரவாயில்ல, சேஃபாக இருக்கணும், நமக்கு கவர்மெண்ட் பேக்டாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வேணும்னா நம்ம RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் போடலாம். அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இப்போ கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் யாரெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். 7 வருஷம் லாக்இன் இருக்குது, அதுக்கு வேறு வழி கிடையாது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை. பட் கவர்மெண்ட் பேக்டாக இருக்கிறதுனால, சேஃப்டியாக இருக்கிறதுனால நம்ம 7 வருஷத்தை வந்து ஒரு பெரிய அளவில் நம்ம ஒரி பண்ணுறதுக்கான அவசியம் இல்லை. ஒரு அமௌண்ட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு விரும்புகிறவங்க, ஒரு சேஃப்டியாக இருக்கணும்னு பார்க்குறவங்க ஒரு RBI ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் கன்சிடர் பண்ணலாங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.